திருச்சியில் வாரிசு சான்றிதழ் தர லஞ்சம் வாங்கிய கிராம நிர்வாக அலுவலர் கைது. திருச்சி மாவட்டம் தாளக்குடியை சேர்ந்தவர் நாராயணசாமி மகன் ரத்தினகுமார். இவரது மனைவி தேவியின் தகப்பனார் ரவிச்சந்திரன் என்பவர் கடந்த 2002ஆம் ஆண்டு காலமாகியுள்ளார். அவரது பெயரில் உள்ள சொத்துக்களை விற்பதற்காக ரவிச்சந்திரன் பெயரில் வாரிசு சான்றிதழ் வேண்டி திருச்சி மேற்கு வட்டாட்சியர் அலுவலகத்தில் கடந்த 22/8/2024 அன்று விண்ணப்பம் செய்துள்ளனர். காலமான ரவிச்சந்திரன் வசித்த திருச்சி பீமநகர் பகுதிக்கு உண்டான கோ அபிஷேகபுரம் VAO அலுவலகத்திற்கு இவரது விண்ணப்பம் கிடைக்கப்பெற்றுள்ளது. ஒரு வாரம் ஆகியும் எந்த தகவலும் கிடைக்கப்பெறாமல் ரத்னகுமார் கடந்த நேற்று 28/8/2024 மதியம் 1 மணி அளவில் கோ அபிஷேகபுரம் கிராம நிர்வாக அலுவலகம் சென்று அங்கே இருந்த VAO திரு செந்தில்குமார் என்பவரை சந்தித்து தனது விண்ணப்பத்தின் நிலை குறித்து கேட்டுள்ளார். அதற்கு VAO Senthilkumar வாரிசு சான்றிதழ் கிடைப்பதற்கு தனக்கும் தனது உயர் அலுவலர்களுக்கும் சேர்த்து மொத்தம் 15,000 ரூபாய் லஞ்சமாக கொடுத்தால் பெற்றுத் தருவதாக கூறியுள்ளார். ரத்தினகுமார் தன்னால் அவ்வளவு பணம் தர இயலாது என்று கூறிய காரணத்தால் VAO Senthilkumar உங்களது மனுவை மேல் அனுப்பி விடுகிறேன், அதற்காக எனக்கு மட்டும் தனியாக 3000 கொடுத்து விடுங்கள் என்று கூறியுள்ளார். லஞ்சம் கொடுக்க விரும்பாத ரத்தினகுமார் திருச்சி லஞ்ச ஒழிப்புத் துறையில் DSP மணிகண்டனிடம் அளித்த புகாரின் பேரில் லஞ்ச ஒழிப்புத் துறையினர் ரத்தினகுமாருக்கு அளித்த ஆலோசனையின்படி இன்று 29/8/2024 மதியம் 12 மணியளவில் ரத்தினகுமார் செந்தில்குமாரிடம் இருந்து 3000 ரூபாய் லஞ்சம் பெற்றபோது அங்கு மறைந்திருந்த DSP Manikandan, காவல் ஆய்வாளர்கள் சேவியர் ராணி, பிரசன்ன வெங்கடேஷ், பாலமுருகன் மற்றும் லஞ்ச ஒழிப்பு போலீசாரால் கையும் களவுமாக பிடிபட்டு கைது செய்யப்பட்டார். VAO Senthilkumar முதலில் 15,000 கேட்டது தொடர்பான மேல் விசாரணையை கிராம நிர்வாக அலுவலகத்திற்கு அருகிலுள்ள வட்டாட்சியர் மேற்கு அலுவலகத்தில் தற்போது விசாரணை நடத்தி வருகின்றனர்.